Hello friends, welcome to our channel Traditional Tamil Recipes. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி. சூப்பரான இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கனாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக வரும். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ஐநூறு கிராம் சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து பரட்டி விட்டு ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருவோம். இது நல்லா ஊறட்டும். இந்த பக்கம் நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் நான் இந்த கிளாஸ் அளவில் ரெண்டு கிளாஸ் சீரக சம்பா சேர்த்துருக்கேன். கிராம் அளவில் பார்த்தீங்கன்னா அறுநூறு கிராம் வரும். கழுவி கால் மணி நேரம் ஊற வச்சுருவோம், நல்லா ஊறட்டும். இந்த பக்கம் ஒரு மசாலா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனை நானும் சூடு பண்ணலை. ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு குட்டியான மராட்டி மொக்கு, ஒரு துண்டு சுருள்பட்டை, கொஞ்சமாக ஜாதிபத்திரி, நாலு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் தனியா, நாலு நீட்டு காஞ்ச மிளகாய், ஜாதிக்காய் இதில் கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கலாம். அதிகம் சேர்த்துட்டோன்னாக்கா அதனோட ஸ்மெல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், தவிர கசப்பாயிடும். நாலு முந்திரி சேர்த்து இதை வந்து ரொம்பவும் வாசனை வர்ற அளவுக்குலாம் ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்லை. இது லேசாக சூடானால் போதும். அது கூட ஏன் நம்ம சூடு பண்ணுறோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரெண்டாவது சீக்கிரமாக நல்லா நைஸாக பொடியாகி கிடைக்கும். இப்போ இதை நாம் ஒரு பிளெண்டர் இல்லாட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இது பாருங்கள் எந்த அளவுக்கு பொடியாக இருக்குன்னு. இப்போ இதை நாம் அப்படியே வச்சுட்டு இன்னொரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் எழுபது கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஐம்பது கிராம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள் நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. அதை எடுத்து இன்னொரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ ரெண்டு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து இதையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம்.
அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாம் பிரியாணி தாளித்து எடுத்துருவோம். ஒரு குக்கரை சூடு பண்ணி அதில் நூற்றி ஐம்பது எம்எல்க்கு கடலை எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். திண்டுக்கல் தலப்பாக்கட்டிக்கு வந்து கடலை எண்ணெய் தான் சேர்ப்பாங்க. அதில் நம்ம அரைச்செடுத்த மசாலாவை ஃபஸ்ட்டு சேர்த்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு பொரிய விட்டுட்டு ஒரு கப்பு வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து கூடவே மூணு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். இதுக்கு வேறு எந்த தாளிப்பும் தேவையில்லை. இப்போ அந்த புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி மட்டும் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டியும் விட்டுடலாம். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்து நல்ல பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லாவே கலந்துட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், உப்பு இப்போதைக்கு நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இந்த மசாலா வதங்கிறதுக்காக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க அந்த சிக்கனையும் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விட்டுருவோம். நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ இதை தட்டு போட்டு மூடி நல்லா ஸ்லோவாக வச்சு அந்த சிக்கன் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். இந்த பாருங்கள், அந்த சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாம் நல்லாவே ரிலீஸ் ஆகி இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை திரும்பவும் நல்லா கலந்துட்டு சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு போல இருக்குது. நமக்கு பார்க்கும்போதே தெரியுது. நல்ல மசாலாவும் ஊறி வந்திருக்கு. கால் கப்பு தயிர் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா பெரட்டி வதக்கி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த பாத்திரத்தில் அளந்து எடுக்கிறோமோ அதில் ரெண்டு முறை தண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டுன்ற ரேஷியோவில். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நம்ம இங்கேயே உப்பு செக் பண்ணிக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம்.
இப்போ இதை மூடி போட்டு நல்ல ஒரு கொதியை கொதிக்க விட்டுக்கலாம். இதை பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து, இங்கேயே நம்ம உப்பு திரும்பவும் செக் பண்ணிக்கணும். ஏன்னா லெமன் ஜூஸ் சேர்த்த பிறகு உப்பு அளவு வந்து மாறும், கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி தண்ணியை வடித்து எடுத்து சேர்த்தாச்சு. திரும்பவும் எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்துட்டு இது நல்ல ஒரு முக்கால் பதம் வெந்து வரட்டும். இந்த பக்கம் நம்ம பழைய தவாவை சூடு பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், தண்ணி அளவு நல்லாவே குறைஞ்சி வந்திருக்கு, முக்கால் அளவு வெந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து விட்டு, அப்போ தான் நல்லா அந்த மசாலா அடிபாகம் வரைக்கும் போயிட்டு எல்லா அரிசிலையும் நல்லா அந்த மசாலா ஊறி இருக்கும். இப்போ இந்த குக்கர் எடுத்து அந்த சூடு பண்ணி வச்சுருக்க தவாவில் வச்சுட்டு தவா ஒரு பத்து நிமிஷம் சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லாவே சுண்டி வந்திருக்கு. நல்லா ஒரு முறை பெரட்டி விட்டு இதுக்கு மேலே ஒரு வாழை இலையை வச்சு மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தம் போட்டு வேக வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் சூடான தண்ணியை வச்சு இப்போ அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுக்கலாம். இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இலையை நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே வற்றி நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம மேலே ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். நம்ம எடுத்த உடனே ஜல்லிக்கரண்டியை வச்சு கலக்கக்கூடாது, அப்புறம் எல்லாமே நல்லாவே குழஞ்சி போயிடும். அதனால் அந்த மெலிசான ஜல்லிக்கரண்டி காம்பு வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டோம்னாக்கா ஒரு அரிசி கூட உடையாமல் நல்லா கலந்து வரும். நமக்கு கலரே பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். திண்டுக்கல் பிரியாணினாவே இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ சூடாக இருக்கிறதால அது நல்லாவே நல்லா ஃப்ளோ ஆகி வராது. ஆறின பிறகு நல்லாவே உதிர் உதிராக வரும். இருந்தாலும் உங்களுக்கு இப்படி பார்க்கும்போதே தெரியும். அவ்வளோதான். இதனோட வாசனை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டை தாண்டி நாலு வீட்டுக்கு போகும். மற்ற பிரியாணிக்கு அந்தளவு வாசனை இருக்குமான்னு தெரியாது. ஆனால் இந்த ஒரு பிரியாணிக்கு அந்த ஒரு ஸ்பெஷல் உண்டு. நல்ல டேஸ்ட்டு. நீங்கள் அந்த மசாலா அளவு மாறாமல் இதே அளவுலேயே செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்களோட குறை நிறைகளை வந்து நீங்கள் சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கொஞ்சம் கூட எண்ணெய் அதிகமாகவே இல்லாமல் எல்லாமே நல்லா அந்த சிக்கன் அந்த ரைஸ்லேருந்து பதமாக வெந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.